வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
சப்த நிசப்தம் என்று சொல்லக்கூடிய ஞானாற்றுப்படையினுடைய 19வது முற்றோதல் வகுப்பறையில நாம் மீண்டும் மீண்டும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அற்புதமான ஞான பயணத்துல இன்றைய தினம் ஆத்ம அசரீரி என்று சொல்லக்கூடிய அடுத்த படிநிலையின் இரண்டாவது விருத்தத்தை பார்க்க போறோம். அது என்ன சொல்லுதுன்றதை கேட்போமா?
கேட்கலாங்க.
சரி. உணர்வோங்க அறிவும் ஓங்க ஒவ்வொரு நொடியும் ஞான புணர்வுற்று புனிதம் ஓங்க புதையலாம் நிர்மல இருப்பின் மனம் ஓங்க பிறப்பும் இறப்பும் மறந்த பிரம்மாண்டம் ஓங்க கணம்தோறும் ஓங்கி ஓங்கி காலமாய் ஓங்கும்
கருவே.
அறிவு என்ற படிநிலை கழன்ற பிறகு உணர்வு ஓங்கணும். இங்க ஒரு அருமையான ஒரு மிக நுட்பமான ரகசியம் சொல்லப்பட்டிருக்கு. அறிவு தனித்து ஓங்குனா அது ஒடுக்கம். நல்ல இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. அறிவு தனித்து ஓங்கினால், அறிவு பெருக்கம் ஏற்பட்டு அறிவு நுட்பம் ஏற்பட்டால் அது ஒடுக்கம். ஆனால் உணர்வு ஓங்கிய பிறகு அந்த உணர்வோடு, உணர்வு ஓங்குதல் என்பதையே உங்களுக்கு உணர்த்துவது அறிவு தானே. அந்த உணர்வு ஓங்கிய பிறகு ஓங்கக்கூடிய அறிவுதான் ஒவ்வொரு நொடியும் ஞானத்தோட புணர்ச்சி. ஒரு ஒரு தலைகீழ் சூத்திரம். ரொம்ப அற்புதமான விஷயம் இது. அப்படி புணர்ந்த பிறகு என்ன நிகழும்? ஒரு புணர்வு ஏற்பட்டால், புணர்வு என்றால் காமத்தில் என்பது உடலும் உடலும் இணைவு, ஞானத்தில் இருப்பும் உயிரும் இணைவு.
இணைவு.
அப்படி இணைந்தால் அது எப்படிப்பட்டது? மலமற்றது. இந்த தேகம் நாற்றமுடையது. பாருங்க, ஒரு தாயினுடைய கர்ப்பத்துல அங்க என்ன இருக்கு? எலும்பு, சதை, ரத்தம், புலால், மாமிசம் என்று சொல்லக்கூடிய அந்த கர்ப்ப குழியறைக்குள்ள நாம தங்கி கிடந்தோம். அங்கிருந்து வெளிப்பட்டோம். வெளிப்பட்ட உடனே இந்த நர்ஸ் எடுத்து நம்மளை தலைகீழ பிடிச்சி தண்ணியெல்லாம் ஊற்றி வாஷ் பண்ணி அந்த டேபிள் மேல போடும் போதும் நாற்ற அறையிலிருந்து தானே வந்தோம். ஆனால் எத்தனை வாசனையோடு இருக்கிறோம் பாருங்க. அங்க ஏதாவது பவுடர் போடுறாங்களா? அந்த உள்ளே இருந்த மனம் எதுவும் இந்த தேகத்தில் ஒட்டாமல் அப்படியே பரிசுத்த மனத்தோடு வெளியே வந்தோம்.
மலமற்ற நாம் மலம்தான், ஆனால் நாற்றத்திலிருந்து வெளிவந்த நாம் மனத்தோடு இருக்கிறோம். அப்படி மனத்தோடு இருக்கின்ற நீ போகின்ற போது அதே மனத்தோடு பரிமளத்தோடு நறுமணத்தோடு தானே மகனே போக வேண்டும். அந்த அற்புதத்தை இந்த ஆத்மா சரீரி உங்களுக்கு வழங்குகிறது. எப்படி வந்தாயோ அப்படியே பரிசுத்தத்தோடு போகக்கூடிய அந்த நுட்பத்தை உங்களுக்கு போதிக்கின்ற போது மனம் ஓங்க. என்ன மனம்? நம்ம போட்டுக்கிற சென்ட்டு, அத்தர், ஜவ்வாது வாசனையா? உயிர் மனம். உயிர் என்று சொல்லக்கூடிய அந்த பூவின் மனம், அதுதான் நறுமணம். அதற்கு பெயர் பரிமளம். பரிமளம் என்றால் வாசனை அல்ல, பரிமளித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்கால நித்திய பொக்கிஷம், வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய பிரம்மாண்டத்திற்கு பெயர்தான் பரிமளம். அந்த பரிமளம் அது மனம் ஓங்க, அது ஓங்குனா பிறப்பும் இறப்பும் இல்லாத பிரம்மாண்டம். நீ பிறப்பிறப்பற்ற தன்மைக்கு வருவாய் என்பதை இந்த ஆத்மா சரீரி சொல்கிறது. அற்புதம் இல்லையாமா?
அற்புதங்க ஐயா.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அது அந்த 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 பரிமளம் ஓங்க ஆரம்பிச்சுன்னா அது எப்போ ஓங்கும்?
நிகழ்காலத்துல.
கணந்தோறும் ஓங்கி ஓங்கி, ஒரு ஒரு மைக்ரோ செகண்டும் ஓங்கி ஓங்கி காலமாய் ஓங்கும் இருப்பு. இன்றைக்கு நேற்றைக்கு நாளைக்கல்ல, யுகந்தோறும் காலமாய் ஓங்கக்கூடிய கருவை, அந்த இருப்பை உனக்கு அறிமுகப்படுத்தக்கூடியதுதான் நான் என்ற ஆதிஸ்ருதி என்று இந்த ஆத்மா சரீரியிலே மிக அற்புதமாக அந்த சப்த நிசப்தத்தை இது பேசியிருக்கிறது. உங்களுக்கு புரியுதாம்மா?
புரியுதுங்க ஐயா.
சொல்லுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க.
அதான் இந்த சமையல் மேற்கோளே எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப அறிவு தான் நமக்கு வந்து இதை சமைக்கலாம், இப்படி சமைக்கலாம். இப்போ உணர்வு வரும்பொழுது நீ சமைக்கிறதும் சமையல் தான், நான் சமைக்கிறதும் சமையல் தான், எல்லாரும் சமையல் தான் பண்றாங்க. அப்போ எல்லாருமே இறைவனை நோக்கி பயணத்துல தான் இருக்கிறாங்க. நான் மட்டும்தான் ஒரு குரு கிட்ட போய் உட்காந்து நான் கற்றுக்கொண்டது மட்டும்தான் இல்லாம எல்லாரும் அந்த இருப்பை நோக்கி போகக்கூடிய ஒரு கல்வியை கற்கிற ஒரு உணர்வு வரும். இந்த அறிவு பெருக்கத்துலதான் அந்த உணர்வு நிலை வரும்.
அருமை அருமை அருமை. அப்ப இந்த இடத்துல வருகின்ற போது பக்தி தவறுன்னு சொல்ல மாட்டோம், யோகம் தவறுன்னு சொல்ல மாட்டோம், ஞானம் தவறுன்னு சொல்ல மாட்டோம்.
அப்படி சொல்ல மாட்டோம்.
இல்ல பக்தியில் இருக்கிறவங்க நீ இப்படி பண்றது தப்புன்னு சொல். அப்போ எதில் இருக்கக்கூடிய தவறும் கண்ணுக்கு தெரியாமல் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய சரி தெரிய ஆரம்பிக்கும்.
சரியே தெரிய ஆரம்பிச்சு.
எல்லாம் சரியே என்ற எல்லைதான் ஆத்மா சரி.
ஆத்மா சரி.
அற்புதம் அற்புதம். சமைச்சு நல்லா போட்டீங்கம்மா. இது எனக்கு மட்டும் போல, இந்த உலகத்துக்கே ஒரு ஞான சமையலை, ஒரு அற்புதமான உணவு.
<laughs>
இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தெரியாமலே இது பேசியிருக்கோம். இதுதான் அன்னதானம் என்று ஆத்மா சரீரி கடைசியில சொல்லுது.
சொல்லு
அன்னதானத்தினுடைய சிறப்பை நம்ம அடுத்த விருத்தத்துல பார்ப்போம். ரொம்ப அற்புதமான சமையல் குறிப்போட இந்த ஆத்மா சரீரி துவங்கியிருக்கு.
பார்க்கலாங்க ஐயா. இது எப்படி சொல்லியாவது எளிமையா மக்களுக்கு புரிய வைக்கலாம் இல்லைங்களா?
ஆமா ஆமா, எந்த விதத்திலேயாவது நம்ம புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம்.
அதுதான் போகணும்.
ஒரு ஞான பிரம்மாண்டம், எல்லோரும் இதை தினம்தோறும் வாசிக்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி எல்லாம் வல்ல அந்த ஞான பிரம்மாண்டத்தை அடைய எல்லோருக்குமான ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லி இறைவனை மீண்டும் ஒரு முறை பிரார்த்தனை செய்து மீண்டும் நாளை ஆத்ம அசரீரியின் மூன்றாவது விருத்தத்தில் சந்திப்போம். நன்றிகள் அம்மா.
நன்றிகள் ஐயா.